நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான இடம் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பஜாருக்குள்ளே இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே இடம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மெயினான இடம் இது எங்கே இருக்குன்னா, தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்கு இருக்கிற ஊர் தான் பாவூர்சத்திரம். இந்த பாவூர்சத்திரம் பஜார் பாருங்க, அழகாக டெவலப் ஆயிருக்குன்னு. நல்ல ஒரு மெயினான ஊர். இன்னும் சொல்லப்போனால் தென்காசியை விட அதிகமான பாப்புலேஷன், தென்காசியை விட அதிகமான ரூரல் டெவலப்மெண்ட், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஊர். இந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டை ஒட்டின முதல் தெருவிலேயே ஒரு 5 சென்ட் பிளாட் ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு இடம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. மெயினான லொக்கேஷன் பாவூர்சத்திரம். இந்த பாவூர்சத்திரம் பஜாரில் பஸ் ஸ்டாண்டை ஒட்டின முதல் தெருவில் ஒரு 5 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு 5 சென்ட் இடம் பஜாரை சுற்றி மெயினான இடத்துல எடுத்து போட்டோம்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 வீட்டை கட்டி வாடகை விட்டுக்கலாம், இல்லை மேன்ஷன் கட்டிக்கலாம். இந்த மாதிரியான பிஸ்னஸ் பர்பஸ்க்காக எனக்கு மெயினில் இடம் வேணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா இந்த இடம் கரெக்டாக இருக்குங்க, ஆப்டாக இருக்கும். முதல் தெரு பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து ரைட் சைடுலேருந்து இப்போ இந்த நம்ம போயிட்டு இருந்த கடை ரோட்டில் ரைட் சைடெல்லாம் நிறையா கோவில் இடங்கள் இருக்குது, குற்றாலம் பூமி இருக்குது. இப்போ நம்ம காமிக்கிறது பட்டா இடம், சரிங்களா? லெஃப்ட் சைடில் இதில் அப்போலோ மெடிக்கல் இருக்குங்களா, இந்த அப்போலோ மெடிக்கலை ஒட்டுனாப்பில் ஒரு தெரு போகும். அப்போலோ மெடிக்கல் ஒட்டுனாப்பில் ஒரு தெரு போகும். முதல் தெருவே அதுதான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடை ரோட்டில் போனால் ஃபஸ்ட்டு தெருவே அதுதான், வேறு தெருவே கிடையாது. இதில் அப்போலோ மெடிக்கல் ஒட்டுனா தெரு போதா. இந்த தெருவில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இதில் ரைட் சைடில் ஒரு எம்டி லேண்ட் இருக்கும், அதுதாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான இடங்க, 5 சென்ட்டு, ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். இன்றைக்கி நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்க இடத்துல சென்ட்டுக்கு 4 லட்சம் 6 லட்சம் சொல்லிட்டு தர்றாங்க. பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி முதல் ஏரியாவிலே உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த விட கம்மியான பட்ஜெட்டில் மெயினில் கிடைக்காதுன்ற அளவுக்கான இடம் தான். ரோட்லேருந்து பக்கம் வண்டி போகிற தெரியுதுங்களா, அதான் ரோடு. நடந்து வந்துடலாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நடந்து வந்துடலாம். சென்ட்டுக்கு வெறும் 8 லட்சம் தான் கேட்குறாங்க, அதையும் பேசி குறைச்சிக்கிட முடியும். நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி முடிச்சு தர முடியும் முடிச்சு தரேன். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த காம்பவுண்டு சோர்லேருந்து அந்த வரைக்கும் எண்ட் வரைக்கும் அவ்வளோ தூரம் போகுது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குங்க, அந்த வீடு வரைக்கும் வரும். நல்ல ஃப்ரண்டேஜ். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இடத்த நேரில் நீங்களே பார்த்துடலாம். வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்டேன், நேரில் நீங்களே பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குன்னா துணிஞ்சு எடுங்க. பஸ் ஸ்டாண்டு எதில் சர்ச்சு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சர்ச்சுக்கு நேரம் ஏற்றா பேக் சைடு தான் இடமே வருது. கரெக்டாக அவ்வளோதான். பஸ் ஸ்டாண்டை ஒட்டுன முதல் தெருவில் அப்போலோ மெடிக்கல் ஒட்டுனாலே போகக்கூடிய தெருவில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன், இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, பெரிய அளவுக்கு கெயின் கிடைக்கும். ரெண்டல் பர்பஸ்க்கு வீடுகள் கட்டினாலும் மேன்ஷன் கட்டி விட்டாலும் எது கட்டினாலும் நல்லா கரெக்டாக இமீடியட்டாக வாடகைக்கு மூவாயிருங்க. அருமையான லொக்கேஷன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.